பெண்கள் மீது முதல்வருக்கு ஆட்சிக்கு மிகப்பெரிய அளவில் அக்கறை இருக்கின்றது. எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டிற்கு தூத்துக்குடியில் கனிமொழி எம்பி பதிலடி. தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அருகே உள்ள கூட்டாம்புளி கிராமத்தில் அன்பு உள்ளங்கள் ஆதரவற்றோர் இல்லம் செயல்பட்டு வருகின்றது. இந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற முதியோர்கள் தங்கும் வகையில் சுமார் 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முதியோர் இல்லம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முதியோர் இல்லம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு முதியோர் இல்லத்தின் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆதரவற்ற இல்லத்தின் அமைப்பாளர்கள் விஜய சத்யா சாமுவேல், தங்க தீபா உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதுதான் எல்லோரின் விருப்பம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் முதல்வர் எந்த பாரபட்சமும் இன்றி குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். அதன்படி குற்றவாளி கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக ஆட்சியில் அவர் மீது ஒரு குற்றச்செயல் நடந்துள்ளது. அதிமுக ஆட்சியில் எஃப்ஐஆர் மறைத்துள்ளனர். பாலியல் தொல்லை தந்ததோடு மட்டுமில்லாமல் தங்க சங்கிலியையும் அந்த குற்றவாளி பறித்துள்ளார். ஆனால் அதை சங்கிலி பறிப்பு வழக்காக மட்டும் பதிவு செய்துள்ளனர். குற்றவாளிக்கு அன்றே சரியான தண்டனை விதித்திருந்தால் ஒரு கண்காணிப்பாவது இருந்திருக்கும். அப்போது அவர்களின் கடமையை செய்ய தவறியதால் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்க இன்று காரணமாகிவிட்டது. இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக படித்து வரக்கூடிய தமிழகத்தில் எல்லோ பெற்றோர்களும் அச்சப்படுகிறார்கள் என்று ஒரு தவறான கருத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது பெண்களின் கல்வியும் எதிர்காலமும் பாதிக்கின்றது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். முதல்வரும் திமுகவும் பெண்களின் உரிமைக்காகவும் பெண்களின் கல்விக்காகவும் உரிமையை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து பணிகளை செய்து வருகின்றது. பெண்கள் மீது முதல்வருக்கும் ஆட்சிக்கும் மிகப்பெரிய அளவில் அக்கறை உள்ளது. அதனால்தான் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது என அவர் தெரிவித்தார்.
அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும். முதலமைச்சர் அவர்கள் எந்த பாரபட்சமும் இல்லாமல் குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி குற்றவாளி கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல சில ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அதிமுக ஆட்சியில் இருந்தபொழுதே அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தபோது அந்த எஃப்ஐஆரையே அவங்க மாற்றி போட்டிருக்காங்க. அவங்க ஒரு பாலியல் ரீதியான தொல்லை தந்ததோடு இல்லாமல் அந்த பெண்ணுடைய சங்கிலியையும் பறித்திருக்கிறார் இந்த குற்றவாளி. ஆனால் அப்போ வந்து அதை வந்து சங்கிலி பறிப்பாக மட்டுமே பதிவு செய்திருக்கிறார்கள்.
அப்போவே குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடைத்திருந்தால் அதுக்கு பிறகு வந்து ஒரு கண்காணிப்பாவது இருந்திருக்கும். அது நடைபெறவில்லை. அப்பொழுது அவங்களுடைய கடமையை செய்ய தவறியதால் அதுவும் இன்னைக்கு வந்து இந்த ஒரு சம்பவம் நடப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இப்படி வந்து ஒரு சூழல்ல பெண்கள் அதிகமாக படிக்க வரக்கூடிய, இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் வந்து உயர்கல்விக்கு போகக்கூடிய ஒரு மாநிலத்திலே எல்லா பெற்றோர்களும் அச்சப்படுகிறார்கள் அச்சப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தவறான கருத்தை எடுத்து சொல்லும் பொழுது பெண்களுடைய கல்வியும் எதிர்காலமும் பாதிக்கப்படும் என்பதையும் எதிர்க்கட்சிகள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து எப்பொழுதுமே பெண்களுடைய உரிமைகளுக்காக, பெண்களுடைய கல்விக்காக, பெண்கள் வந்து இன்னும் அதிக அளவிலே பொது தளங்களிலே பணிகளிலே பங்காற்ற வேண்டும், அவங்களுடைய உரிமைகள் வந்து இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய, பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கம். அதனால் பெண்கள் மீது முதலமைச்சருக்கும் ஆட்சிக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அக்கறை இருக்கிறது. அதனால தான் நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கிறது.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.